அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம அணிகள் பற்றி பார்த்திருப்போம். இன்னைக்கு என்ன அணி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா இல் பொருள் உவமை அணி. இல் பொருள் அப்படின்னா இல்லாத பொருள், அதாவது உலகத்தில் இல்லாத ஒன்றை மறைமுகமாக சொல்லி, அதாவது இல்லாத ஒரு பொருளையோ செயலையோ நடக்காத ஒரு நிகழ்ச்சியையோ சொல்லி அதை உவமையாக சொல்லி மற்றொன்றை பெற வைப்பதற்கு பேர் தான் இல் பொருள் உவமையணி. இல்லாத பொருளை மறைமுகமாக சொல்லி பெற வைப்பதனால் இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா மறைமுக அணி, மறைமுக உவமையணின்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு பொருளை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அதனுடைய விளக்கமும் அழகும் சுவையும் உணரப்படுகிறது. அந்த நிலையில் செய்யுள்ள நடக்காத ஒன்றையோ அல்லது இல்லாத உலகத்தில் இல்லாத ஒரு பொருளையோ உவமையாக சொல்லும்போது அதை பற்றி நாம் சிந்திப்போம் அல்லவா? அந்த நிலைகளில் செயல்களில் எடுத்தாளப்படுகின்ற அணிதான் இல்பொருள் உவமையணி. இதுக்கு மிகச்சிறந்த சான்றாக திருக்குறள்ல ஒண்ணு இருக்கு. என்ன குறள் அப்படின்னா, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்ந்தற்று. அதாவது அன்பு இல்லாத, அகத்திலே அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால், வறண்ட பாலைவனத்தில் வறண்டு போய் கிடக்கின்ற ஒரு மரம் தளிர்ப்பது போல அப்படின்னு சொல்றாரு. அது நடக்கக்கூடிய காரியமா? வறண்ட ஒரு பாலைவனத்துல வாடி போய் இருந்த மரமே தளிர்க்க முடியாதப்போ காஞ்சு போன ஒரு மரம் மீண்டும் தளிர்ப்பது எப்படி முடியாத காரியமோ, அது போல உள்ளத்தில் அன்பு இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை சுட்டி காட்டுகிறார். இதில் என்னவென்றால், பாலை நிலத்தில் மரம் தளிர்ப்பது என்பது உலகத்தில் நடக்காத ஒன்று. இப்ப இல்லாத ஒன்றை, நடக்காத ஒன்றை உவமையாக சொல்வதால் இக்குறள் இல்பொருள் உவமையணி எனப்படும். இதையும் மிக எளிமையா சொல்லலாம். கொம்பு முளைத்த குதிரை. குதிரைக்கு எங்காவது கொம்பு இருக்குமா? இருக்கவே இருக்காது, முளைக்கவும் செய்யாது. ஆனா கொம்பு முளைத்த குதிரை போல என்று சொல்வது இல்பொருள் உவமையணி. எளிமையான நிலை. இதுல இன்னொன்னு கூட சொல்லலாம். வெயில், அதாவது வெயில் காலத்தில் மழை பொழிந்தது, பொன்மலை பொழிவது போல இருந்தது. பொன் அப்படின்னா தங்கம். இந்த தங்க மலை எப்படி பொழியும்? இது நடக்கக்கூடிய நிகழ்ச்சியா? நடக்காத ஒரு நிகழ்ச்சியை உவமையாக கூறுவது. அதாவது வெயில் காலத்தில் மழை பொழிந்தது, பொன்மலை பொழிவது போல இருந்தது என்று கவிஞர் கூறி செல்வது எதை போன்று இருக்கிறது என்றால், நடக்காத ஒரு பொன்மலையை கூறுவதால் இது இல்பொருள் உவமையணி என்று கவிஞர்கள் நடக்காத நிகழ்ச்சியை செய்யுளில் ஏற்றி கூறுவதுதான் இல்பொருள் உவமையணி எனப்படும். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை, நடக்காத நிகழ்ச்சியை சொல்வது இல்பொருள் உவமையணி. அடுத்ததாக நிரல் நிறை அணி. இங்கேயும் பாருங்க, நிரல் அப்படின்னா வரிசை, நிறை அப்படின்னா நிறுத்துதல். நிரல் நிறை அணியை என்பது என்ன? இது தண்டியலங்கார நூற்பா என்ன சொல்லுதுன்னா, நிரல் நிறுத்து இயற்றுதல் நிரல் நிறை அணியை. அதாவது நிரல் நிறுத்து இயற்றுதல் நிரல் நிறை அணியை என்றால், முதல் வரிசையில் உள்ள சொற்கள் பொருளும் அடுத்த வரிசையில் உள்ள, அதாவது முதல் வரிசையில் உள்ள சொல்லை இரண்டாவது வரிசையில் உள்ள சொல்லுக்கு பொருளாக அமைவது நிரல் நிறை அணி. நிரல் வரிசை, நிறுத்துதல் என்றால் அடுத்த வரி. இந்த இரண்டையும் நாம் பொருள் கொள்வதற்கு பேர் தான் நிரல் நிறை அணி. சான்றாக அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இங்க பாத்தீங்கன்னா அன்பு அப்படின்னா பண்பு, அறம் அப்படின்னா பயன். அன்பு பண்பு, அரண் பயன். இந்த முதல் வரியில பார்த்தா அன்பும் அறனும் உடைத்தாயின், ஒரு இல்வாழ்க்கையில் அன்பு அரண் ரெண்டும் எதை தருதுன்னா அதனுடைய பயன் பார்த்தீங்கன்னா அன்பு இருந்தா பண்பு, அரண் விளைந்தா பயன் கிடைக்கும். அப்போ முதல் வரிசையில் உள்ள அன்பு அரண் என்ற சொற்கள் அடுத்த வரிசையில் உள்ள பண்பு பயன் என்ற பொருளுக்கு ஆகி வருவதால் இது இப்படி வரிசைப்படுத்துவதற்கு பெயர்தான் நிரல் நிறை அணி. இந்த அணிகள் எதை சொல்கிறது என்றால் ஒவ்வொரு நிலைகளிலும் எப்படி பொருள் கொள்வது, பொருள் கொண்ட நிலைகள் என்ன என்பதை பற்றி சொல்கிறது. இது இரண்டு வகைப்படும்: நேர் நிரல் நிறை அணி, எதிர் நிரல் நிறை அணி. அதாவது ஒரே வரிசையில் உள்ள சொற்களை அடுத்த வரிசையில் உள்ள பொருளுக்கு இணைத்து சொல்வது நேர். எதிர் என்றால் முதல் வரிசையில் உள்ள சொற்களை எதிர்ப்பதமாக அமைத்து எதிராக இருக்கின்ற பொருளுக்கு பொருள் கொள்வது எதிர். இவ்வகையில் இது இரண்டு வகைப்படும் நிரல் நிறை அணி. இந்த நிரல் நிறை அணிகளை படிக்கும் பொழுது செய்யுளுக்கு சுவை கூடுவதோடு அணிக்கு, அதாவது ஒரு பாடல் ஒரு செய்யுளில் எவ்வாறு பொருள் கொள்ள வேண்டும், அதனுடைய அதாவது கவிஞனுடைய உணர்வு தன்மைகளையும் இந்த அணிகளில் சேர்த்து அழகு சேர்க்கின்ற நிலையில் நிரல் நிறை அணிகள் விளங்குகின்றன. இவ்வாறாக ஒவ்வொரு அணியும் செய்யுள் செய்யுள் பகுதிகளை எவ்வாறு சொல்கிறதோ அந்த நிலைகளை மனிதனுடைய உணர்வுகளுக்கும் சிந்தனைக்கும் நல்ல ஒரு என்ன சொல்வது என்றால் ஒரு நிலைகளில் ஒருவன் சிந்திப்பதற்கு இந்த வழிவகுக்கின்ற செயல்களை நம் முன்னுடைய முன்னோர்கள் சங்க இலக்கியங்களில் இதை அதிகமாக பார்க்க முடிகிறது. திருக்குறளும் சங்க இலக்கியங்களில் உள்ள பாடல்களிலும் மிகுதியாக இந்த அணிகள் இடம்பெறுகின்றன. தற்போது இந்த அணிகள் இடம்பெறுகிறதா என்று சொன்னால் சில கவிஞர்களுடைய ஆசிரியர்களுடைய பாடல்களிலும் செய்யுள்களிலும் இடம்பெறுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இதை மாணவர்களிடம் கொண்டு சேர்ப்பது மிக முக்கியமான ஒரு தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. அணி என்பது ஒரு அழகு. அந்த அழகை நாம் விட்டு சென்று விட்டால் தமிழ் இலக்கியத்தினுடைய செறிவு இல்லாமல் போய்விடும். எனவே அணிகளை செய்யுள்களிலும் இலக்கியங்களிலும் பயன்படுத்தி நாம் அணிகளை மீட்டுருவாக்கம் செய்து நம்முடைய மொழிக்கு வளம் சேர்ப்போமாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.